வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை ஒன்று புள்ளி ஒன்று மூன்று கோடி பேருக்கு வழங்கப்பட்டது. தற்போது கூடுதலாக பதினேழு லட்சம் சகோதரியருக்கு வழங்கியுள்ளோம். இன்னும் கூட தகுதி உள்ளவர்கள் விடுபட்டிருந்தால் அவர்கள் உடனடியாக கோரிக்கை வைக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் நிச்சயமாக வழங்கப்படும். ஜிடிபி வளர்ச்சியில் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகம் உருவாகியுள்ளது. இது நாங்கள் வெளியிட்ட அறிக்கை அல்ல, ரிசர்வ் வங்கி வெளியிட்ட அறிக்கை. எவ்வளவோ தடங்கல் சோதனையெல்லாம் தாண்டி இன்றைக்கு சாதனை படைத்திருக்கிறது இந்த ஆட்சி. எஸ் ஐ ஆர் பணிகளை திமுகவினர் வெற்றிகரமாக நடத்தியதை பார்த்து எல்லோரும் பெருமைப்படுகின்றனர். நம் ஓட்டுரிமையை காப்பாற்ற விழிப்போடு வேலைகளை பார்க்கிறோம். அதே நேரத்தில் பாதி வேலைதான் முடிந்துள்ளது. நம் சாதனைகளை வீடு வீடாக சென்று கூறி ஓட்டுகளாக மாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியுள்ளார். இளம் தலைமுறையினரை மதுவுக்கு அடிமையாக்கிய பாவத்திற்கான பரிகாரத்தை திமுக அரசு செய்தாக வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என போற்றப்படும் பாளையங்கோட்டையில் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவியர் சிலர் வகுப்பறையில் அமர்ந்து மது அருந்தும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. சமீப காலமாகவே பள்ளிகளிலும் பள்ளிக்கு வெளியிலும் மாணவ மாணவியர் மது அருந்தும் சர்ச்சை வீடியோக்கள் அதிக அளவில் வெளியாகின்றன. மது சார்ந்த அனைத்து சீரழிவுகளுக்கும் திமுக அரசுதான் காரணம். மது அருந்திய மாணவியரை சஸ்பெண்ட் செய்த நடவடிக்கையில் பாமகவுக்கு உடன்பாடு இல்லை. மாணவியருக்கு மனநல ஆலோசனைகள் வழங்கி அவர்களை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை அரசும் கல்வித்துறையும் மேற்கொள்ள வேண்டும். மது அருந்தியதற்காக மாணவர் தண்டிக்கப்பட்டு உள்ளனர். ஆனால் இருபத்தி ஒரு வயதுக்கு குறைவானவர்களுக்கு மது விற்பனை செய்யக்கூடாது என்ற விதியை மீறி மாணவியருக்கு மது விற்பனை செய்தவர்கள் மீதோ மதுவை வாங்கி கொடுத்தவர்கள் மீதோ என்ன நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது? தமிழகத்தில் இளம் தலைமுறையினரை மதுவுக்கு அடிமையாக்கிய பாவத்திற்கான பரிகாரத்தை திமுக அரசு செய்தாக வேண்டும். மதுக்கடைகளை மூடுவதுதான் அந்த பரிகாரம் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். பீகாரில் வெற்றி பெற்றது போல் தமிழகத்திலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்று பாஜகவை சேர்ந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முழங்குகிறார். மேற்கு வங்கத்திலும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என அமித்ஷா சொல்கிறார். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் எளிதாக கடந்து போக முடியாது. ஏனென்றால் பீகார் சட்டசபை தேர்தலில் மட்டுமல்ல, கேரளாவிலும் திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜகவினர் கைப்பற்றியுள்ளனர். கேரளாவில் இப்படி ஒரு பின்னடைவு இடதுசாரிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்பட்டதை எதிர்பார்க்கவில்லை. பாஜகவினர் பீகாரில் கையாண்ட ஓட்டு திருட்டு உத்தியை தமிழகத்திலும் கையாள முயற்சிக்கின்றனர் என்பதை உணர முடிகிறது. அதை நடக்க விடாமல் விழிப்புடன் தடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார்.
கேரள உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருக்கிறது. நான்கு மாநகராட்சிகள், ஐம்பத்து நான்கு நகராட்சிகள் என கைப்பற்றியிருக்கிறது. அடுத்த மூன்று மாதங்களில் நடக்கவுள்ள கேரள சட்டசபை தேர்தலுக்கு இது முன்னோட்டமாக இந்த தேர்தல் முடிவு அமைந்துள்ளது. கேரளாவில் ஆளும் இடதுசாரி கூட்டணி மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் அதிமுக கூட்டணியில் சேர பாஜக தவிர வேறு எந்த கட்சியும் முன்வரவில்லை. உட்கட்சி மோதலால் பாமக பிளவுபட்டிருக்கிறது, அதிமுகவும் பிளவுபட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓரு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்ற என்டி கூட்டணி வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலும் வெற்றி பெறும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். பீகாரை ஜெயித்து விட்டோம், அடுத்த டார்கெட் தமிழகம்தான் என்று அமித்ஷா சொல்கிறார். அவர் மட்டுமல்ல, சங்கி படையையே கூட்டி வந்தாலும் தமிழகத்தில் ஒன்றும் செய்ய முடியாது என்று முதலமைச்சர் mkstalin பேசியுள்ளார். திருவண்ணாமலையில் திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நேற்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் பங்கேற்று பேசினார். அப்போது நம் கொள்கை எதிரிகள் துணை முதல்வர் உதயநிதியை மோஸ்ட் டேஞ்சரஸ் என்று புலம்புகின்றனர். அந்த அளவிற்கு கொள்கையில் உதயநிதி உறுதியாக உள்ளார். மத்திய பாஜக அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த ஆணவத்தில் வலதுசாரி மற்றும் பிற்போக்கு சக்திகள் ஆக்ரோஷத்துடன் செயல்படுகின்றன. பொய்கள், அவதூறுகள், பிற்போக்கு எண்ணங்களை தேன் தடவிய வார்த்தைகளால் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முயற்சிக்கின்றனர். அதை தடுக்க மாற்று மருந்தான நம் கருத்துக்களை பரப்ப வேண்டும். இப்போது நம் தோளில் தமிழகத்தையும் தமிழ் மொழியையும் காக்க வேண்டிய கடமை மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதன் பன்முகத்தன்மையையும் காக்க வேண்டிய கடமை ஏற்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே பாஜகவிற்கு எதிராக கொள்கை ரீதியோடு போராடும் மாநில கட்சி திமுக மட்டும்தான். அவர்களால் வெற்றி கொள்ள முடியாதது தமிழகத்தை மட்டும்தான். அதனால்தான் அமித்ஷா போன்றவர்களுக்கு நம் மீது எரிச்சல். பீகாரை ஜெயித்து விட்டோம், அடுத்த டார்கெட் தமிழகம்தான் என்று அவர் சொல்கிறார். அவர் மட்டுமல்ல, அவர் சங்கி படையையே கூட்டி வந்தாலும் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. இது தமிழகம், எங்களுடைய கேரக்டரையே புரிந்து கொள்ள மாட்டேங்கிறீங்களே. அன்போடு வந்தால் அரவணைப்போம், ஆணவத்துடன் வந்தால் அடிபணிய மாட்டோம், எதிர்த்து நிற்போம் என்றும் முதலமைச்சர் mkstalin பேசியுள்ளார். ஒரு கோடி பேர் கூடினாலும் கட்டுப்பாடு இல்லை என்றால் யாருக்கும் பயன் இல்லை. நம்மிடம் இருக்கும் கொள்கை கூட்டம் கட்சிக்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கும் பலம். குஜராத்தில் உட்கார்ந்து கொண்டு எங்களை மிரட்ட நினைத்தால் அது நடக்காது என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளார். அத்துடன் கடைசி உடன்பிறப்பு இருக்கும் வரை சங்கி கூட்டம் தமிழகத்தை தொட்டுக்கூட பார்க்க முடியாது. பாஜக மதம் பிடித்து ஓடும் யானை என்றால் அதை அடக்கும் அங்குசம் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் உள்ளது. சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, தேர்தல் கமிஷன் என கூட்டணி அமைத்து தமிழகத்தில் பாஜக நுழைய பார்க்கிறது. காரில் பேட்டரி டவுன் ஆனால் தள்ளிவிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இன்ஜின் பழுதானால் எவ்வளவு தூரம் தள்ளினாலும் ஸ்டார்ட் ஆகாது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் காரில் இன்ஜின் இல்லை. பாஜக என்ற லாரி இன்ஜின் இல்லாத அதிமுக காரை இழுத்துச் செல்ல பார்க்கிறது. பழனிசாமி தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும், நீதித்துறையை காப்பாற்ற வேண்டும் என்று கூறுகிறார். முதலில் அவர் அதிமுகவை பாஜகவிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.